மக்கள் தங்கள் சார்பாக ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுத்து தங்கள் கருத்துக்களை பார்லிமெண்ட்டில் சொல்ல, தங்கள் வாழ்வாதாரத்துக்கு தேவைகளை பூர்த்தி செய்ய, புது சட்டங்கள் இயற்ற, பல நன்மைகளை சமூக சேவையாக திறம்பட செய்வதற்கு ஆட்களை தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டும். இதுதான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் என்ன நடக்குது? தேர்தல் நேரத்தில் பார்த்தா தெரியுது எவ்வளவு அட்டகாசமாக இருக்குன்னு. வாக்கு சேகரிக்கும் போது மக்களிடம் வணங்கி சிரித்து பேசி மனுக்களை எல்லாம் வாங்கிக்கிறாங்க. மேலதாளத்தோடு போகிறாங்க, தெரு தெருவாக ஊர்வலம் வர்றாங்க. ஒருவரை ஒருவர் ஏசிக்கிறாங்க, வெட்டி பேச்சு பேசி சண்டைக்கு போய்க்கிறாங்க. நம்ம சிரிக்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம வீட்டில் சின்ன பிள்ளைங்க எப்படி சண்டை போடுவாங்க, ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டு, அந்த மாதிரி இருக்குது. சரி, எப்படியோ பேசி தேர்தலில் வெற்றி பெற இன்னும் வேறு மக்களோட மக்களாக நின்று பூரி சுடுறாங்க, தோசை சுடுறாங்க, டீ போடுறாங்க, மாட்டை ஓட்டி உழவு போடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. எல்லாம் செஞ்சு ஒரு வழியாக வெற்றி பெற்று பார்லிமெண்ட்டுக்கு போகிறாங்க. சரி, மக்கள்கிட்ட வாங்கின மனுக்கள் எல்லாம் மறந்து போயிடுது அதோட. சரி, தொகுதிக்கு தான் வரவே இல்லை, பார்லிமெண்ட்டுக்காவது ஒழுங்காக போகிறாங்களா? எத்தனை நாள் பார்லிமெண்ட்டோ அத்தனை நாள் ஆஜராகிறாங்களா? அப்படியே போனாலும் பார்லிமெண்ட் நடக்கும்போது ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி பார்லிமெண்ட் நடக்க விடாமல் ஆக்குறாங்க. ஒரு முறை பார்லிமெண்ட் கூடினா எவ்வளவு செலவு, எவ்வளவு சம்பள செலவு, ஏதாவது கான்சியஸ் இருக்கா? 1000 ரூபா தாரோம், இலவச பஸ் தாரோம். மக்கள் கேட்குறது அதுவா? மக்கள் கேட்கிறது ஊழல் இல்லாத ஆட்சி, இயற்கையை பாழாக்காத ஆட்சி. அட, அதுவும் உறுதியாக சொல்ல முடியலையா? போதை இல்லாத ஊரையாவது கொடுங்களேன், அதுவாது எங்களுக்கு நல்லாயிருக்கும். அரசியல்வாதிகள் அனைவருக்கும் தெரியும் டாஸ்மாக்கினால் படுற வேதனை. சிறுவர்கள், பெண்கள் எல்லாம் அப்படியே விட்டில் பூச்சியாக விடுறாங்களே, அதை நிறுத்துவோங்கிற சொல்ல ஒருத்தருக்காவது முடியலை. எவ்வளவு கொடுமை! அரக்கனா அந்த கொடுமை அரக்கனை நிறுத்துவோம்னு சொல்ல முடியலையே. அட, வாக்கு சேகரிக்க வரும்போது நமக்கு தோணுது, ஒரு பொய்யாவது சொல் கண்ணே அப்படின்னு சொல்கிற மாதிரி டாஸ்மாக்கை மூடுறோம் அப்படின்னு ஒரு பொய்யாவது சொல்கிறாங்களான்னு பார்க்குறோம். அது கூட சொல்லலை. என்னத்தை இவங்களை தேர்ந்தெடுத்து நம்ம அனுப்புறது?